உபாசனா தெய்வம் உன்னோட பேசும். என்ன புரிஞ்சதா? பெரியவாளுடைய இந்த அறிவுரை நம் எல்லோருக்கும் ஒரு சம்மட்டி அடிதான். சிமிழி பிரம்மஸ்ரீ வெங்கட்ராம சாஸ்திரிகள் பெரியவாளுடைய அன்புக்கும் அபிமானத்துக்கும் ரொம்ப அருகதையுடையவர். அப்படி ஒரு அனுஷ்டானம், பெரியவாளிடம் பக்தி. அவர் மறைந்ததும் அவருடைய பிள்ளைக்கு பால்யத்திலேயே ரெண்டு சன்னியாசிகள் மூலமா தேவி உபாசனை உபதேசிக்கப்பட்டது. பல ஆண்டுகள் உபாசித்தும் உபாசனையில் வாக்கு சரீரம் ரெண்டும் ஈடுபடுற அளவு மனசு ஈடுபட மாட்டேங்கிறது. அதனால மனசுக்கு சாந்தி கிடைக்கவே இல்லை என்ற இந்த உண்மையான எண்ணம் ரொம்ப வளர்த்து கொண்டே போனது. பல வழிகளை கையாண்டும் ஒன்றும் பிரயோஜனமில்லை. பெரியவா மட்டுமே இதற்கு வழிகாட்ட முடியும் என்ற நம்பிக்கையில் பெரியவாளிடம் வந்தார். கார்வேஜ் நகரில் ஒரு குளக்கரையில் அழகாக வேய்ந்திருந்த ஒரு சிறு கொட்டகையின் வாசலில் அமர்ந்திருந்தார். எத்தனை தான் அறிமுகம் இருந்தாலும் பூர்வர்கள் யார் யார் என்பதெல்லாம் தெரியாதது மாதிரி கேட்டுக்கொள்வார். நாம் இன்னாரது வம்சத்தில் வந்திருக்கிறோம் என்று சொல்லி அறிமுகப்படுத்திக் கொள்வதை அவர் மிகவும் விரும்புவதாக இருக்கும். இந்த உபாசகரும் தான் சிமிழி சாஸ்திரிகள் பிள்ளை என்று சொல்லிவிட்டு தன் மனசு படும் கஷ்டத்தை சொல்லி வழிகாட்ட வேண்டும் என்று வேண்டினார். அப்போது நடந்த சம்பாஷணைதான் இது. தேவி உபாசனை பல வருஷங்களா பண்ணிட்டு இருக்கேன். ஆனா மனசு துளி கூட ஈடுபடலை, ரொம்ப உறுத்துறது. எனக்கு ஒரு வழிகாட்டணும் பெரியவா. என்ன சொல்ற? அதனால என்ன தப்பு? மனசு தனி வஸ்துவா இருக்கிறதால பூஜை முழுமையாகாத மாதிரி இருக்கு. அதுக்கு நான் என்ன பண்றது? மனசு ஈடுபட ஒரு வழி காட்டணும். என்ன படிச்சிருக்கே? அவரும் சொன்னார், இத்தனை படிச்சும் உனக்கு விவேகமில்லை. உன் மனச நான் திருத்த முடியாது. என்னாலேயே என்னை திருத்திக்க முடியலை. அதான் பெரியவா கிட்ட வந்தேன். என்னை என்ன செய்ய சொல்றே? மனசாந்தி அடையணும். நீ என்ன பூஜை பண்ற? அம்பாளை படத்திலேயும் விக்கிரகத்திலேயும் யந்திரத்திலேயும் பூஜை பண்றேன். ரொம்ப சரி. படத்துல அம்பாள் இருக்கிறதா நினைச்சுத்தானே பூஜை பண்றே? ஆமாம். அப்போ இந்த குறையை கூட அவகிட்டயே சொல்லி இருக்கலாமே. நிறைய படிச்சிருக்க, படம் விக்கிரகம் யந்திரம்னு எல்லா இடத்துலயும் அவ இருக்கிறதா பூஜையும் பண்ற. ஆனா ஒண்ணுலயும் உனக்கு பிடிப்போ நம்பிக்கையோ இல்லை. அம்பாள் உங்க ஆத்திலேயே உன் பக்கத்திலேயே இருக்கிறச்சே உன் குறைய அவட்ட சொல்லி அழத் தெரியலையே. நீ அவகிட்டயே சொல்லி அழு.
இங்கே வராதே, நான் என்ன பண்ண முடியும்? மிகவும் சூடாக பதில் வந்ததும் உபாசகர் விக்கித்து நின்றார். மனசு இந்த பேரிடியை தாங்க மாட்டாமல் கண்களில் ஜலம் முட்டி நின்றது. நமஸ்காரம் பண்ணிவிட்டு உத்தரவு வாங்கிக் கொள்ள எத்தனித்தார். அம்பாள் மனசு இறங்கினாள். ரொம்ப கோவிச்சுண்டுட்டேனோ? நீயே ரொம்ப ஆசையா அம்பாளை உபாசனை பண்ற, மனசு ஈடுபடலேன்னு உனக்கே தெரியறது. உபாசனைனா சமீபத்துல இருக்கிறதுன்னு அர்த்தம். உனக்கு எப்பவுமே பக்கத்துல இருக்கிறவள்கிட்ட உன்னோட குறையை சொல்லாம நீட்டி முழகிண்டு என்கிட்டே வந்தியேங்கிறதுனாலத்தான் கொஞ்சம் அப்படி உரைக்கிற மாதிரி சொன்னேன். இனிமே என்ன குறையானாலும் எதுக்கும் அவளை தவிர வேறு யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. நீ பூஜை பண்ற தெய்வத்துக்கிட்ட, அது அம்பாலோ சிவனோ விஷ்ணுவோ பிள்ளையாரோ யாரா இருந்தாலும் சரி, அவகிட்டேயே கேட்டாதான் உன்னோட நம்பிக்கைக்கு ஏத்தா மாதிரி அனுகிரகமும் கிடைக்கும். உன் உபாசன தெய்வம் உன்னோட பேசும். என்ன புரிஞ்சுதா? நம்பிக்கைதான் எல்லாம். அவளோட அனுகிரகம் உனக்கு நிச்சயமா உண்டு. கவலைப்படாதே, சேமமா இரு என்று அபயஹஸ்தம் கொடுத்தாள். இனி எனக்கென்ன மனக்கவலை? என் தாய்க்கன்றோ தினந்தினம் என் கவலை. ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.